நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் இன்று உலக நலன் வேண்டி சாதுக்கள் பாத யாத்திரை நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஸ்ரீ சாரதா அமர்நாத் சுவாமி, ஸ்ரீ சக்கர பாலா வித்யாபீடம் நெரூர், திருப்பராய்த்துறை ராமகிருஷ்ணா தபோவனம் சுவாமிகள், சுமசுவாமி நியமானந்தா, சுவாமி சந்திரசேகரானந்தா, மூத்த சாது சுவாமி சிதாபானந்தா, சுவாமி சின்மயானந்தா, கரூர் விவேந்தா சுவாமிகள், தலைவர் திரியம்பகேஸ்வரா நந்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் மூன்றாம் தேதி துவங்கி கரூர், பின்னாம்பள்ளி, சோமூர், நெரூர், முனியப்பன் வாங்கல், மோகனூர் சிவ ஆலயம் கைய வாய்த்துடன் மோகனூர் சிவ ஆலயம் கைலாய வாதித்துடன் சாதுக்கள் இன்று காலை வருகை புரிந்து மூலவர் பின் அசல தீபேஸ்வரர் முன் தமிழ் திருமுறைகள் பாடி தரிசனம். அப்பொழுது மூலவர் அசல தீபேஸ்வரருக்கும் தாயார் மதுகரவேணி அம்பாளுக்கும் இங்குள்ள முருகப்பெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் சாதுக்கள் வழிபாடு செய்தனர். பின்னர் ஆசி வழங்கினார். பின்னர் சாதுக்களுக்கும் சிவனடியார்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டா அடியார்க்கு அடியேன். அதனால இந்த அடியார் பதிகத்தை நமது சிவத்தொண்டர்கள் இந்த அடியார் பதிகத்தில் ஒரு பத்து வரி மட்டும், ஏன்னா நமக்கு டைம் இல்லை, இன்னும் நிறைய சுவாமிகள் ஆசியுரை இருக்கு. நம்ம தலைவர்.
நெறிவெளிது கொன்றையால் நெய்த கனியே அல்லி மெல்லுடைய நீதி கடியேன் ஆரூரனாரூரில் அம்மானுக்கானே.
அவங்களோட நித்திய கர்மாக்கள் கிரமா கிரமங்களோட அவங்க வச்சிருக்கலாம். ஆனா லோகா சமஸ்தா சுகினோ பவது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படின்னு சொல்லி நமது சுவாமிஜி அவர்கள் இந்த மகாபெரும் பாத யாத்திரையை மேற்கொண்டு இந்த திவ்ய நாமங்களை சிவ பஞ்சாட்சரத்தை இந்த கரூர் பகுதியான இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக இந்த சிவபஞ்சாட்சரம் எல்லா இடத்துலையும் எதிரொலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாதுக்களாலும் மகான்களாலும் இன்று வந்து இந்த சிவபஞ்சாட்சரத்தை எட்டு திக்கிலும் ஒலிக்க செய்து இன்று மூன்றாவது நாளாக நமது மோகனூர் சிவாலயத்தில் வந்து இன்று அமர்ந்து தரிசனம் செய்து பதிகம் பாடி தரிசனம் செய்து நமக்கும் ஆசியுரை வழங்கி ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பாக்கியம் என்பது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் புரட்டாசி மாதம் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு யோக பிரவேசம் செய்து பூட்டிய அறையில் பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக தவத்தில் அமர்ந்திருக்கும் கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகி ரகோத்தமா பக்தர்களை சந்திக்கும் நூற்றி முப்பத்தி எட்டாவது பௌர்ணமி தரிசனம் நடைபெற்றது. பனிரெண்டு மணிக்கு சேஷபீடத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சித்தருக்கு பக்தர்கள் தங்களது திருக்கரங்களால் ஓம் நமச்சிவாய மந்திர உச்சாடனையுடன் அபிஷேகம் செய்து சித்தரின் அருளாசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் சுபிட்சமுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்யநாராயண பூஜையும் செய்து மகா தீபாராதனையை சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இந்நிகழ்வில் பெங்களூரைச் சேர்ந்த கலைச்செல்வி கிருபானந்தன், சாக்ஷி ஹரிணி, சென்னையை சேர்ந்த பரமசிவம், விழுப்புரம் உதவி காவல் ஆய்வாளர் சரவணன், தாம்பரம் சுரேஷ்குமார், ஆந்திரா சித்தூரைச் சேர்ந்து பூர்ணிமா புகழேந்தி, கூடுவாஞ்சேரியைச் சேர்ந்த தொழிலதிபர் தனலட்சுமி ராஜசேகரன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கருங்குழி மட்டுமன்றி செங்கல்பட்டு, சென்னை, புதுச்சேரி, பெங்களூர், கடலூர் மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்தரிடம் அருளாசி பெற்றனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை யோகி ரகோத்தமா சுவாமிகள் அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் ஏழுமலை தாசன் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் நிர்வாக அறங்காவலர் ஆர் துளசிங்கம் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் T Kannan, K R Suresh, V Kamalakannan, வழக்கறிஞர் சுரேஷ், பி பரந்தாமன் முன்னிலையில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
செஞ்சிக்கோட்டை வெங்கட்ரமணர் கோவிலில் திருக்கல்யாண உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணர் கோவிலில் புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு பதினொன்றாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலை மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணருக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு திருமஞ்சன ஆராதனைகள் நடைபெற்று பல்வேறு மலர்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. திருக்கல்யாண வைபோகத்தை முன்னிட்டு மேளதாளங்கள் முழங்க பெண்களின் கோலாட்ட நிகழ்ச்சியுடன் பெண்கள் சீர்வரிசையுடன் சுவாமி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தார்.
பின்னர் வெங்கட்ரமணர் கோவிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள மணவரையில் ஸ்ரீதேவி பூதேவி வெங்கட்ரமணர் எழுந்தருளினர். தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க புரோகிதர்களின் திருமண சடங்குடன் பக்தர்களின் கரகோஷத்துடன் சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. அப்பொழுது கலந்து கொண்ட பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் எழுப்பி வணங்கினர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர், பட்டிமன்ற நடுவர், நகைச்சுவை பேச்சாளர் பேராசிரியர் ஞான சம்பந்தன் கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றினார். இதில் செஞ்சி மற்றும் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று திருக்கல்யாணத்தை கண்டு வழிபாடு செய்தனர். திருக்கல்யாண விழாவை முன்னிட்டு பஜனை, கோலாட்டம் மற்றும் செஞ்சி ஜனனி நாட்டியாலயா மாணவிகளின் பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீதேவி பூதேவி வெங்கட்ரமணரை ஊஞ்சலில் அமர வைத்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்லூரி நிறுவனத்தின் தாளாளர் வழக்கறிஞர் ஆர் ரங்கபூபதி, கல்லூரி இயக்குநர் சாந்தி பூபதி மற்றும் வழக்கறிஞர் Vaigai Tamilselvam, Jayanthi Tamilselvam, Sri Rangaboopathi international C B S E பள்ளி இயக்குநர் சரண்யா ஸ்ரீபதி மற்றும் சுதர்சன பாகவதர் முனியப்பன், திருமலை சீனிவாசன், சிவா உள்ளிட்டோர் செய்திருந்தனர். திருக்கல்யாண வைபோக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கோவில் வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பெண்ணாக மாற்றியது. கைவண்ணம் அங்கு கண்டேன் போது இங்கே கால் வண்ணத்தை பார்த்தேன். இவர் வந்து நெஞ்சில மிதிச்ச உடனே நம்முடைய பெருமாள் என்ன பண்ணார் தெரியுமா? ஒண்ணும் இல்லைங்க, அந்த காலை அப்படியே பிடிச்சு அமுக்கி விட்டார். அமுக்கி விட்ட உடனே அவர் குச்சி குளிர்ந்து போச்சு. கடவுளே நம்ம காலை பிடிச்சிட்டாரு அப்படின்னு. ஆனா இது யாருக்கு பிடிக்கல தெரியுமா? பக்கத்துல உட்கார்ந்திருந்த அம்மா லட்சுமி தேவிக்கு பிடிக்கல. என்ன, அவரு ஒரு முனிவர், அவர் வந்து நம்ம கணவரை மிதிக்கிறாரு, இவர் என்னன்னா அவர் காலை பிடிக்கிறாரு அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, கோச்சிட்டு போயிட்டாங்க. நேர பூலோகத்துக்கு வந்தாங்க. வந்து அதான் பத்மாவதி தாயாராக அவதரிச்சாங்க. அவதரிச்சு தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த அம்மாவுடைய கோபத்தை போக்குறதுக்காக திருமலையில வந்து எறும்பு புத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க, எறும்பு புத்துக்குள்ள உட்கார்ந்து தவம் பண்ணாருங்க. யாருக்காக? அந்த பத்மாவதி தாயாருக்காக தவம் பண்ணாரு. அப்படி அந்த பத்மாவதி தாயார தவம் பண்ண உடனே இந்த அம்மா வந்து அவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அவரை போய் வணங்கினாங்க. அவங்களுடைய கல்யாணம் நடந்தது. அது கூட உங்களுக்கு தெரியும், கல்யாணத்துக்கு பணம் இல்லையா யார்கிட்ட? பெருமாள்கிட்ட. அப்புறம் குபேரன் போய் கடன் வாங்கியிருக்காப்ல. இன்னைக்கும் திருப்பதியில தெரியுமா உங்களுக்கு, திருப்பதியில வட்டி கட்டலைன்னு வச்சுக்கோங்க, பெருமாள் வாங்கடா வட்டி கட்டலைன்னு வச்சுக்கோங்க, பெருமாளுக்கு தங்க விளக்கு போட்டு உட்கார வச்சிருவாங்க.
குபேரனுக்கு வட்டி கட்டணும். உடனே எல்லா மக்களும் போய் உண்டியல்ல பணம் போடுவாங்க. பணம் போட்ட உடனே அவருக்கு வட்டி பணம் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நீங்க கேட்பீங்க, என்னையா இதெல்லாம் கதை அப்படின்னு. அப்படி இல்லைங்க, வாங்கின பணத்தை கொடுக்காட்டி வட்டி கொடுக்காட்டி எல்லாம் நடக்கும், ஒழுங்கா இருந்துக்கங்கன்னு சொல்லத்தான் இதெல்லாம் செய்யறது, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவர் நினைச்ச அந்த உலகத்தையே உருவாக்க முடியாதா? சரி, இப்ப அந்த பத்மாவதி தாயாரும் சீனிவாச பெருமாளை மணந்து கொள்ளுகிற காட்சியை தான் இன்றைக்கு நாம் திருப்பதியிலே பார்க்கிறோம், பெருமாள் கோயில்களில் பார்க்கிறோம். நம்முடைய செஞ்சி மாநகரத்தினுடைய இந்த மலைக்கோட்டைக்கு அடியில் இருக்கிற வெங்கட்ரமணர் கோயிலிலே சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதி தாயார் பூதேவி, ஸ்ரீதேவி, பூமி தேவி, ஸ்ரீதேவி ஆகிய அந்த தெய்வங்களுக்கு திருமாங்கல்யம் பூட்டுகிற நிகழ்வாக இந்த மங்களகரமான தெய்வீக திருமணம் மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த திருமணத்தை நடத்தி வைத்த நம்முடைய
இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்திற்குட்பட்ட எண்பத்தெட்டு திருக்கோவில்களில் தஞ்சை அடுத்த புன்னைநல்லூர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலும் ஒன்றாகும். இக்கோவிலின் மூலஸ்தான மாரியம்மன் புற்று மண்ணால் ஆனது. அதனால் அம்மனுக்கு அபிஷேகம் எதுவும் கிடையாது. தைலக்காப்பு மட்டுமே சாற்றப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலில் ஆண்டுதோறும் ஆவணி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். அதேபோல் இவ்விழா கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் சிறப்பாக துவங்கி ஞாயிறு தோறும் அம்மன் வீதியுலா நடைபெற்று வந்தது. இதையடுத்து விழாவின் முக்கிய நிகழ்வான தெப்ப திருவிழா இன்றிரவு எண்பதாவது ஆண்டாக வெகு சிறப்பாக நாதஸ்வர இசை கச்சேரிகளுடன் துவங்கி அம்மனுக்கு சிறப்பு தீப ஆராதனை காட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் அம்மன் வான வேடிக்கைகளுடன் விடிய விடிய தெப்பக்குளத்தில் உலா வந்தது. இவ்விழாவினை முன்னிட்டு கோவில் முழுவதும் மின் ஒளியால் மின்னியது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு விடிய விடிய தெப்பத்தில் உலா வந்து மாரியம்மனை வணங்கி வழிபட்டனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில். இந்த கோவிலானது புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் அகஸ்தியர் மற்றும் தேரையர் வழிபட்ட பெருமை உடையது. இக்கோவிலில் இன்று பஞ்சபூதங்களை போற்றும் வண்ணம் சிறப்பு பூஜை நடைபெற்றது. காலையில் ஸ்ரீ விநாயகர் கோவிலில் கணபதி பூஜையுடன் பூஜை துவங்கியது. பின்பு அரச மரம், வேப்ப மரம் இணைந்துள்ள இடத்தில் விருட்சராஜ பூஜை நடைபெற்றது. அடுத்ததாக சப்த கன்னியர்களுக்கும் சுனைக்கும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்பு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான மரங்களுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஞ்சபூதங்களை போற்றும் வண்ணம் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பஞ்சபூதங்களை போற்றுவோம், பஞ்சபூதங்களை காப்போம், அப்பொழுதுதான் பஞ்சபூதம் நம்மை காக்கும் என கலந்து கொண்ட அனைவரும் பக்தியுடன் உறுதிமொழி எடுத்தனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தோரணமலை பரம்பரை அறங்காவலர் செண்பகராமன் செய்திருந்தார்.
நாமக்கல் மாவட்டம் குமரிபாளையத்தில் அருள் பாலிக்கும் அம்பிகையாக உள்ள அருள்மிகு சுண்டக்கா செல்லாண்டியம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் சுண்டக்கா செல்லாண்டியம்மனுக்கு நல்லெண்ணெய் காப்பு, பால், தயிர், பஞ்சாமிர்தம், பச்சரிசி மாவு கரைசல், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்ட சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக வெள்ளிக்கவசம் சாற்றப்பட்டு பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது இங்குள்ள சித்தி விநாயகர், கருப்பண்ண சுவாமி, மதுரை வீரன் தெய்வங்களுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுண்டக்கா செல்லாண்டி அம்மன் தரிசனம் பெற்றனர்.
பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கும் புரட்டாசி மாத மகாபிஷேகம், உலக நன்மை வேண்டி ருத்ர ஜபம் மற்றும் ருத்ர யாகமும் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவசிவா என கோஷமிட்டு தரிசித்தனர். உலக புகழ்பெற்ற சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலில் சித் சபையில் உள்ள மூலவரான ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமன் நடராஜ மூர்த்திக்கு சித்திரை, ஆனி, ஆவணி, புரட்டாசி, மார்கழி, மாசி மாதங்களில் ஆண்டுக்கு ஆறு முறை மகாபிஷேகம் நடைபெறுவது தொன்று தொட்டு வழக்கமாகும். ஆனி திருமஞ்சனம், மார்கழி திருவாதிரை தரிசனமாகிய இரு திருவிழாக்களின் பொழுது ஆயிரங்கால் மண்டபத்தின் முகப்பில் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பும் மற்ற மாதங்களில் மாலை வேளையில் சித் சபையின் வெளியே உள்ள கனகச்சபையிலும் மகாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். லட்சார்ச்சனை, சிறப்பு ஹோமங்கள் நடராஜர் கோவிலில் புரட்டாசி மாத மகாபிஷேகத்தை முன்னிட்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சித்சபையில் உள்ள ஸ்ரீ சிவகாம சுந்தரிக்கு சமேத ஸ்ரீமத் நடராஜ மூர்த்திக்கு எட்டு மணிக்குள் உச்சிகால பூஜை நடைபெற்றது. பின்னர் ஒன்பது மணிக்கு சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் கனகசபையில் எழுந்தருளினார். பொது தீட்சிதர்களால் லட்சார்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் ஆயிரங்கால் மண்டபம் முன்பு அமைக்கப்பட்டுள்ள அமைக்கப்பட்டிருந்த யாகசாலை பந்தலில் யாகசாலை பூஜை துவங்கியது. முன்னதாக மகாருத்ர மகாபிஷேகத்தை முன்னிட்டு அக்டோபர் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தட்சிணாமூர்த்தி சன்னதியில் கூஷ்மாண்ட ஹோமம், நாந்தி ஆணுங்கை மற்றும் முக்குருணி விநாயகர் சந்தையில் அஷ்டதிரவிய மகா கணபதி ஹோமமும், அக்டோபர் நான்காம் தேதி சனிக்கிழமை நவகிரக சன்னதியில் நவகிரக ஹோமம், தேவசபை முன்பு அங்குரம், ரக்ஷாபந்தனம், ஆசாரியாவர்ணம், மதுபர்கம், தனபூஜையும் நடைபெற்றது. ருத்ரயாகம் மகாபிஷேகம் என்ற ஞாயிற்றுக்கிழமை காலை நடன பந்தலில் யாகசாலையில் கடஸ்தாபனம் செய்யப்பட்டு மகாருத்ர ஜபம் மற்றும் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் மதியத்திற்கு மேல் ருத்ர ஹோமம் துவங்கி வசோத்தார ஹோமம், மகா பூர்ணாகுதி, வடுக பூஜை, கன்னியா பூஜை, சுஹாசினி பூஜை, தம்பதி பூஜை, கோ பூஜை, கஜ பூஜை ஆகிய பூஜைகள் நடைபெற்றது.
பின்னர் யாகசாலையில் வேத பாரண்யம், தேவாரம், திருவாசகம் பாடப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பட்டு கனகசபையில் வீற்றுள்ள சிவகாம சுந்தரி சமேத நடராஜ மூர்த்திக்கு மகாருத்ர மகாபிஷேகம் காலை ஐந்து முப்பது மணிக்கு துவங்கி நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ சிவகாம சுந்தரிக்கு சமேத ஸ்ரீமத் நடராஜ மூர்த்திக்கு பால், சந்தனம், தேன், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சமிர்தம், புஷ்பம், விபூதி உள்ளிட்டவை குடம் குடமாக அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை செய்யப்படும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சிவசிவா என கோஷமிட்டு தரிசித்து வருகின்றனர். தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் உடனாகிய பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பெரிய கோவிலில் மகாநந்திய பெருமானுக்கு மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறும். இன்று புரட்டாசி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வீற்றிருக்கும் மகாநந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களால் வழங்கப்பட்ட திரவிய பொடி, அரிசி மாவு பொடி, மஞ்சள், தேன், பால், தயிர், பழ வகைகள், கரும்புச்சாறு, சந்தனம் உள்ளிட்ட அபிஷேகங்கள் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தியம் பெருமான் மலர் அலங்காரம் செய்யப்பட்ட மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பிரதோஷம் காண்பதால் சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும், தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். ஆகையால் இதில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே மருதூர் கிராமத்தில் உலக உயிருக்கெல்லாம் ஜீவகாருண்யத்தை வலியுறுத்திய வள்ளலார் அவதார இல்லம் அமைந்துள்ளது. இந்த இல்லத்தில் வள்ளலார் இருநூற்றி மூன்றாவது பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. முன்னதாக அணையா தீபத்தின் முன்பு இருந்து பழங்கள், மங்கள பொருட்கள், பூஜை பொருட்கள் உள்ளிட்டவற்றுடன் ஊர்வலமாக வந்த சன்மார்க்க அன்பர்கள் கொடிமரத்தின் அருகில் சென்று பழைய சன்மார்க்க கொடி இறக்கிவிட்டு புதிய மஞ்சள் வெள்ளை சன்மார்க்க கொடி ஏற்றி வைத்து அகவர் பாராயணம் படித்து தீபாரதனை காட்டி சன்மார்க்க கொடி ஏற்றி வைத்தனர். பின்னர் தொட்டிலில் கடத்தி வைக்கப்பட்ட வள்ளலாரின் குழந்தை வடிவ திருவுருவ சிலைக்கு மலர்கள் தூவி வணங்கி சென்றனர். இங்கு உள்ளூர் பகுதி மக்கள், சன்மார்க்க நண்பர்கள் மட்டுமல்லாது வெளியிடங்களில் இருந்து வருகை தரும் சன்மார்க்க நண்பர்களும் பொதுமக்களும் வணங்கி செல்கின்றனர். தொடர்ந்து வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் செத்தவரை கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஆசிரமத்தில் சிவஜோதி மோனசித்தர் அவர்களின் அவதார திருநாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று அதிகாலை நான்கு மணிக்கு மங்கள இசையுடன் தொடங்கிய விழா காலை ஐந்து மணிக்கு கோ பூஜையும், காலை எட்டு மணிக்கு சிறப்பு பூஜையும், ஒன்பது மணி அளவில் நூற்றி எட்டு வேள்வி ஆராதனையும், பத்து மணிக்கு கலச பூஜையும், காலை பதினோரு மணிக்கு மகேஸ்வர பூஜையும், அதனைத் தொடர்ந்து மதியம் பதினொன்று முப்பது மணி அளவில் மலர் பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் நாள் முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது.
ஸ்ரீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் அவர்களின் அவதார திருநாளில் விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், பாண்டி, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு குருவருள் பெற்றனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சித்தர் அவர்கள் இனிப்புகள் வழங்கி அருளாசி வழங்கினார். கடலூர் மாவட்டம் புவனகிரி கடைவீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இன்று பௌர்ணமியை முன்னிட்டு சத்யநாராயண பூஜை விமர்சையாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த ஸ்ரீ லட்சுமி சமேத சத்யநாராயணனுக்கு பல்வேறு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தம்பதியினர் மாங்கல்ய பலம், செல்வ வளம் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதலை முன்னிறுத்தி தம்பதியர்கள் பூஜை செய்தனர். இதில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தம்பதியர்கள் மலர் அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து லட்சுமி சமேத சத்யநாராயணனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.